ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சப்பாத்தி தக்காளி தொக்கு, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ், எப்பொழுதுமே
தக்காளி தொக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எப்பொழுதுமே சட்னி சாம்பார் இந்த மாதிரி குருமா அந்த மாதிரி இல்லாமல் தக்காளி தொக்கு நல்லா காரசாரமாக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லா டிஃபன் ஐட்டம்ஸ்க்குமே நம்ம இது மேட்ச் பண்ணி சாப்பிட்லாம். ஒரு சூப்பரான ஸ்பைசியான சைடு ஐட்டம்ஸ் இது, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கிட்ஸு எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு சப்பாத்தி ஆளுக்கு ஒன்றா எடுத்து தொட்டு சாப்பிட்டுட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக தக்காளி அவாய்ட் பண்ணிவிடுங்க, அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஸ்கின் ப்ராப்ளம் நல்லா சரியானதுக்கப்புறமா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன்னா தக்காளி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டு அதிகமாக ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அதனால் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும், சீக்கிரமாகவே வெயிட் லாஸ் பண்ணணும், ஹெல்த்தியாக பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்னிங் ஈவினிங் ரெண்டு நேரமும் பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தியே எடுத்துக்கோங்க, ஓகேங்களா?
சப்பாத்தி. சரி சரி, பை பெஞ்ச்.
புஜ்ஜி, சப்பாத்தி நல்லா இருக்கா?
ஆ
பிடிச்சிருக்கா?
மேம், நான் உன்னோட குழந்தை.
செல்லம், உனக்கு பிடிச்சிருக்காடி சப்பாத்தி?
ஆ
சரி, நல்லா சாப்பிட்ணும், சரியா?
ம் அம்மா
ஃப்ரெண்ட்ஸ், நிறைய குழந்தைங்க பார்த்திங்கன்னா சப்பாத்தி அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க.
அம்மா
கொஞ்சம் அவங்கள நல்லா கொஞ்சம் பேசி கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி இது எவ்வளோ ஹெல்த்தியானது, எவ்வளோ யூசேஜ் ஆனது அப்படிங்கிறத நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி அவங்கக்கிட்ட அன்பாக பேசி நல்லா சாப்பிட வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா அம்மா அம்மா
சொல்லிடுச்சலாம்.
டாட்டா.
ம் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி வித் தக்காளி தொக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது என்ன கருப்பாக்குது?
டேஸ்ட்டு நல்லாயிருக்கு.
இது என்ன கருப்பாக்குது?
செல்லம்,
என்ன இது கருப்பாக்குது?
அந்த இடம் ரொம்ப அதிகமாக வெந்துருச்சு, அதனால். சரியா?
ம் ம்.
சரி, சாப்பிடுங்க.